வாக்கிங் பாதியில் கட் பண்ணிட்டு வந்த உடனே பேப்பரில் முதல்ல அந்த நியூஸ் தான் கண்ணில் பட்டுச்சு. NKKP ராஜா, கொங்கு மண்டலத்தினுடைய இன்னொரு ஒரு பிரபலமான முகம், முன்னாள் அமைச்சர் NKK பெரியசாமியினுடைய மகன். அவரும் ஜவுளித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, இவரும் அமைச்சராக இருந்திருக்காரு. இன்றைக்கி வந்து அவர் பேசின ஒரு விஷயம் தான் பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி பேப்பரில் சின்னதாக ஒரு நியூஸ் மட்டும் வந்திருக்கு. ஒரு மனசாட்சியின் குரலாக பயங்கரமான சில கேள்விகளை கேட்டிருக்காரு NKKP ராஜா. இந்த கேள்விகளை கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற ஒவ்வொரு திமுக தொண்டனும் இவருக்காவது தில்லு இருக்கேடா, சூப்பராக கேட்டாரா கேள்வி அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்டா மானம் கெட்டு திரியுறீங்க? ஜெயிக்க சொல்லுங்கடா பார்க்கலாம்.
அவர் கேட்குறாரு, ஏன்டா மானங்கட்ட பயலுகளா, இது ஒரு பொழப்பாடா, நீங்களாம் ஏன்டா கருப்பு கொடி கட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எதுக்காக கேட்குறாருன்னா, கரூரினுடைய அமைச்சர், இன்றைய அமைச்சர் இல்லை அன்றைய அமைச்சர், என்றைக்கும்